இடுப்பு வலிக்காக சிகிச்சை பெற சென்ற இளம் பெண்ணிடம் அத்துமீறிய மருத்துவரை அடித்து துவைத்த சம்பவம் villupuram த்தில் அரங்கேறியுள்ளது.
யாரும் அடிக்காது, யாரும் அடிக்காது, யாருமே அடிக்காதீங்க. பாப்பா, இங்க வா. சொல்லு.
அவன் என் மேல தப்பா கை
இரு, ஒரு நிமிஷம் இரு.
அவர் யார் அவரு?
அவன் பிசியோதெரபி டாக்டர்.
ஆ.
நான் பேஷண்டா வந்தேன்.
ஆ.
என்ன அவன் தப்பா நடந்துக்கிறான், தப்பா சொல்றான், எல்லாமே அவன் பண்றதெல்லாம் தப்பு.
ஆ. ஆ.
இன்னைக்குதான் அவனை பார்த்தா அவன் பேண்ட்டை கழட்டுறான்.
ஆ.
என்ன ஒன் சைடா படுக்க வச்சு பேண்ட்டை கழட்டுறான்.
ஆ.
அவன் பொசிஷனுக்கு என்ன மாத்துறான். ஸ்க்ரீன் ஃபுல்லா கேமரா தெரியுது, ஸ்க்ரீன் ஃபுல்லா மறைக்கிறான்.
ஆ.
மறைச்சு என்ன பண்றான்?
ஆ.
பண்ணலாமா?
ஆ.
நான் இப்ப நான் சொல்லிட்டேன், எத்தனை பொண்ணுங்க சொல்லாம அவன் போயிருக்கான்.
ஆ.
அப்ப இதுக்கப்புறம் வர பொண்ணுங்களே அவன் தானே பண்ணுவான். ஏன்டா அவன் பண்ணலாமா?
நீங்க நான்
நான் பேஷண்டா வந்தேன், பிசியோதெரபியா வந்தேன். எனக்கு இடுப்புல பிரச்சனை.
ஒரு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.